மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியூ சீரியலில் ரெண்டு ஹீரோயின்ஸ் நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். இந்த சீரியலை பற்றி ஆல்ரெடி நிறைய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க மௌனம் பேசியதே அப்படின்ற சீரியல் தான். சீரியஸ்லி இவ்வளோ சீக்கிரம் நான் ப்ரோமோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இன்னைக்கு மார்னிங்கே சர்ப்ரைஸாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த சீரியலில் ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஜோவிதா ஃபர்ஸ்ட் டைம் ஜீ தமிழுக்குள்ள என்ட்ரியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஹீரோவாக வந்து வெள்ளித்திரை நாயகன் ஆக்டர் அசோக் குமார் நிறைய மூவிஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா முருகா, பிடிச்சிருக்கு, கோழி கூவுது போன்ற மூவிஸ்லாம் ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் சின்ன திரைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாங்க இந்த சீரியல் மூலமாக அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் எனக்கே ஷாக்கிங்காக இருந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங் ஜிஏ ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொமோவில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இந்த சீரியலில் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. இன்னொரு ஹீரோயின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஐரா அகர்வால். இவங்க நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸஸ் தான். ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸ் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே 4 லீடிங் சேனலுமே அவங்க வந்து சீரியல் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் இவங்களை பார்த்தது சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி அப்படின்ற சீரியலில் தான் இவங்க வானதி அப்படின்ற ரோல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க விஜய் டிவியில் கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு ஒரு சீரியல் வந்துச்சு. அந்த சீரியலில் சிவானி அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி இவங்க தான் ஹீரோயினாக பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் ஜீ தமிழில் ஒளிபரப்பான ராஜா மகள் சீரியலில் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் லாஸ்ட்டாக இவங்க பண்ண சீரியல் கலர்ஸ் தமிழில் நம்ம மதுரை சிஸ்டர்ஸ் அப்படின்ற சீரியலில் ஒன் ஆஃப் the main லீடாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியலில் அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க குவிட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அப்பப்போ அவங்க கிட்ட கேட்பேன், ஏதாவது நியூ சீரியலில் கமிட் ஆகிருக்கீங்களான்னு கேட்கும்போது இல்லை ஒரு குட்டி பிரேக்கில் இருக்க, மெடிக்கல் பிரேக்கில் இருக்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது வந்து ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. இப்போ அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோ ஹீரோயின் மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் இவங்க லைஃப்ல ஏதோ ஒரு பெரிய ஏமாற்றம் நடந்து ஜோவிதாவுடைய என்ட்ரி இருக்கும் போல. ஸோ அது என்ன, எப்படி அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வருது அப்படின்றத இன்னொரு ப்ரோமோ வந்தாலே நமக்கு வந்து தெரிய வந்துடும். ஸோ நீங்கள் ப்ரோமோ பார்த்தீங்களா? ப்ரோமோ பிடிச்சிருந்துச்சா? எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆக நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் actress Aira and actor Ashok அவர்களுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.